எங்களுடைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு நாங்கள் ஒரு அன்பு கிஃப்ட் ஒன்று வச்சிருக்கோம். எங்களோட வாய்ஸ் ஆஃப் அனுஷன் டிராவல்ஸால் வழங்குறோம்.
Okay, thanks.
60 ஆண்டுகளின் இணைவின் பெருமையை கொண்டாடி.
நல்லா இருந்தது. புதுவிதமான இதுதானே, எதிர்பாராததெல்லாம் கொஞ்சம் பார்த்தது நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு.
Voice of Anushan travels and tourism. எல்லாரும் இந்த ட்ராவல்ஸில் வந்து நீங்கள் உங்களுடைய வெக்கேஷனை கொண்டாடுங்க.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து வாய்ஸ் ஆஃப் அனுஷன். குரல்லாம் வந்து கம்மி போயிருக்கும். காரணம் என்ன சொன்னால் இவங்க ரெண்டு பேரும் தான் காரணம்.
குளிருக்க கூட்டி கொண்டு
இவங்க ரெண்டு பேரும் தான் காரணம். ஏண்டால் இவங்களை கூட்டி போனோட தான் இந்த தொண்டை வந்து போயிட்டு. என்ன யாரும் கேட்குறாங்க ஃபோன் கேட்கக்குள்ள, ஓ அனுஷன் நிற்கிறாரா, ஓ அனுஷன் தான் கேட்குறேன், இல்லை இல்லை நீங்கள் வேறு யார் கேட்குறீங்கன்னு சொல்கிறாங்க. குரலை பார்த்தது வேற மாதிரி இருக்காங்க குரல். நான் சொல்லி நம்புறாங்கல்ல, அப்படி குரல் வந்து கம்மி போயிட்டு இப்போ கொஞ்சம் வருது. காலையில் எழும்பி காய்ச்சன் நான் வந்துச்சு, சத்தமே வரல. எங்களுடைய வாய்ஸ் ஆஃப் அனுஷன் ட்ராவல்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு கனடாவிலிருந்து இவங்கள் வந்து வந்திருந்தவங்க. நாங்கள் 3 நாள் ட்ரிப் வந்து நாங்கள் போயிட்டு வந்தாங்க. அப்போ உங்களுக்கு முடிவு ஒன்று வேணும் தானே, அடுத்து எங்களோட கஸ்டமர் ரிவ்யூ வந்து உங்களுக்கு வேணும்னு, அப்போ தான் வந்து நீங்களும் வருவீங்க எங்களை தேடி என்ன. அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு 3 நாள் இவங்களோட ட்ரிப் வந்து எப்படி அமைஞ்சிச்சு, பயணங்கள்லாம் வந்து எப்படி போச்சு அப்படின்றதும் வந்து இது பண்ண போகிறோம். அதை தாண்டி நாங்கள் எங்களோட ட்ரிப் வரவங்களை பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து நாங்கள் ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுப்போம் என்ன. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க வந்து ஓ இருக்கு, யோசிக்காதீங்க.
கிஃப்ட்டுமா? கிஃப்ட்டுமா? ஆ,
சரியோ, இங்கேருந்து போகிற நீங்கள் கொண்டு போவோம் கனடாவுக்கு. சரியோ, ஒரு ஞாபகத்தமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் ரதியம்மா பக்கத்தில் நிற்கிறாங்க. நாங்கள் நேற்று தான் வந்து நாங்களே நேற்று வந்து ரெஸ்ட் எடுத்து இப்போ இரவு வந்துட்டு நாங்கள் நல்லபடியாக கடவுள் ஆசீர்வாதத்தோட என்ன எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்து சேர்ந்திருந்தோம்.
ராத்திரி வந்துடுறாங்க. ம், இரவு.
இப்போ ரெண்டாவது இவங்கள்ட்ட கேட்போம் எப்படி இருந்துச்சு எங்களுடைய வாய்ஸ் ஆஃப் மனுஷன் ட்ராவல்ஸினூடாக பயணம் செஞ்சேன்னு சொல்லி கேட்போம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
ஆ ஆ ஓம், நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா?
இனிதான் சாப்பிட போகணும் லஞ்ச்.
இனிதான் சாப்பிட போறீங்க. ஓகே, எங்களோட வாய்ஸ் ஆஃப் மனுஷன் ட்ராவல்ஸில் வந்து நீங்கள் பயணிச்சிங்க, உங்களோட ஒவ்வொரு அனுபவம் எப்படி இருந்துச்சு?
எங்களுக்கு புதிய அனுபவமாக தான் இருந்தது. இப்போ போய் வந்த மலைநாட்டுக்கு கண்டி, நுவரெலியா, அங்கே அதில் பக்கம் எல்லாம் போய் வந்தது நல்லா இருந்தது.
ம் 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 ஓகே,
சந்தோஷமாக அனுபவிச்சிட்டோம்.
நல்லா இருந்துச்சுங்க. நீங்கள் சொல்லுங்கள்.
நல்லா இருந்தது. புதுவிதமான இதுதானே, எதிர்பாராததெல்லாம் கொஞ்சம் பார்த்தது நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு. அப்போ நாங்கள் உங்களுக்கு இப்போ ஒரு டூரிஸ்ட் கைடாக தான் வந்துருந்தோம்.
தம்பி
நாங்கள் எங்களோட வழிகாட்டெல்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது.
என்னது சிம்பிளாக முடிச்சது, நல்லா இருந்தது.
நன்றி.
இல்லை இல்லை அது இல்லை. இப்போ என்னன்னு சொன்னால் இப்போ நீங்கள் அப்படி இந்த பயணம் செய்யக்குள்ள வந்து இப்போ நாங்கள் எப்படி உங்களோட பழைய இருந்தோம்?
இல்லை, நல்லா நல்லா பழகினீங்க,
நல்லா பழம் இருந்தீங்க. நல்ல அனுபவத்தோட பாதுகாப்பாக கூட்டிக் கொண்டு போனது, பாதுகாப்பாக கூட்டிக் கொண்டு வந்தது,
கூட்டி கொண்டு வந்தீங்க.
ஓகே, சந்தோஷம்.
எல்லாத்துக்கும் நன்றி.
ஓகே, உண்மையிலே இந்த ட்ரிப்பை வந்து அரேஞ்ச் பண்ணது யார் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு கனடாவில் இருக்கக்கூடிய தனேஷ் அண்ணா என்ன பார்த்தீங்கன்னா அவரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 8-9 மாதமாக தான் அவரை தெரியும்.
Yeah.
நாங்கள் ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி செய்ய போகல அந்த மனுஷன் இப்போ ஒரு சகோதரமாய் பழகுறார். எங்களோட பிஸ்னஸுக்கு வந்து அவர் நிறைய ஐடியாக்களை வந்து தருவார் என்ன. அப்போ அவரும் தரக்கூடிய ஐடியாக்களை வச்சு தான் நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கோம். நிறைய வேலை உண்டு, நிறைய பேர் மூளை என்ன. ஒரு ஆள் வந்து கனடாவிலேருந்து, ஒரு ஆள் வந்து லண்டன்லேருந்து, ஒரு ஆள் ஜேர்மனில், ஒரு ஆள் சுரமணி வீட்டில், ஒரு ஆள் தும்மங்கனியில், ஒரு ஆள் கல்வஞ்சொல்லன்னு சொல்லிட்டு நிறைய பேர் மூளையில தான் வந்து இது வந்து இயங்கி கொண்டிருக்குன்னு. எந்த மூளை இல்லை, மெயினாக இருந்து நாங்கள் அதை அப்சர்வ் பண்ணி ஆர்ட்ட வந்து நல்ல நல்ல விஷயங்களை வந்து எடுக்க இயலுமோ அவங்கள்ட்ட எடுத்து அதை நாங்கள் செய்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தன்னை சொன்னால் வந்து எங்களுடைய இதுக்கும் வந்து நிறைய ஒரு சப்போர்ட், நிறைய பிஸ்னஸ் ஐடியா தந்தவர். அந்த வகையில் எங்கள் நிறுவனம் ஆரம்பித்து நாங்கள் முதலாவது ட்ரிப்பும் வந்து தரணும். அதே இதில் வந்து அவங்களுடைய அக்காவையும் வந்து சந்தோஷப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்து ஒரு கிலோ ரெண்டு மாங்கண்ணே எங்களுக்கு வந்து தொழில் தரணும், அதே இதில் வந்து அவங்களையும் வந்து சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு 3 நாள் ட்ரிப்பை வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த 3 நாளும் வந்து நாங்கள் கவனமாக போயிட்டு வந்திருந்தோம். ரெண்டாவது இப்போ நீ ஆரம்பம் என்ன, இதாவது ஒரு வருஷம் 2 வருஷம் பழைய இருந்தோம்னு சொன்னால் வேறு லெவலில் இன்னும் மாற்றி அமைச்சிக்கலாம் என்ன.
Yeah.
இப்போ வந்து நாங்கள் ஸ்டார்ட்ன்றபடியால் சில சில பிரச்சனைகள், சில சில இதுகள் நடந்திருக்கலாம் என்ன. அப்படி மனக்குறைகள் நடந்திருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க.
No, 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 no.
No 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 no, இல்லை இல்லை, எல்லாமே ஓகே.
ஓகே, அதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் ட்ரிப் வரக்குள்ள வந்து உங்களுக்கு நாங்கள் மெமரிஸாக வந்து நிறைய வீடியோக்கள் எடுத்து நாங்கள் சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணக்குள்ள வந்து எப்போவும் வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குன்னு. அதையும் தாண்டி உங்களை வீடியோனாலும் செய்ய விருப்பம் என்ன. ஏன்னா நிறைய பேர் எடுத்து கேட்குறாங்க. இப்போ கனடா போக்குல வந்து நல்லா ஃபேமஸ் ஆயிடுவாங்க என்ன.
அது உண்மைதான்.
Yeah.
ம்.
ஓகே, அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு எங்களுடைய கஸ்டமர் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு நாங்கள் ஒரு அன்பு கிஃப்ட்னு வச்சுருக்கோம். இது வந்து நான் ரெடி பண்ண கிஃப்ட் இல்லை, எங்களோட வந்து ஒரு ஆள் உங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு தந்திருக்காங்க. ஓகே, எடுத்து வாங்க, அம்மாவோட கையால் வந்து கொடுப்போம். ஓகே, ஓகேயா, ஓகே அம்மா கொடுங்க அவங்களுக்கு. எங்களோட வாய்ஸ் ஆஃப் மனுஷன் டிராவல்ஸால் வழங்குறோம்.
Okay, thanks.
Okay, அப்படி நீங்கள் பிரித்து பாருங்க, உடைச்சு பாருங்க. நீங்கள் உடைக்கணும், ரெண்டு உடைங்க. அப்போ
ஆ
மாறி இருக்கு இந்த பக்கம் இப்படி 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 இப்படி. ஓகே, கவனமா.
என்ன அது? அவரை பார்த்துட்டா அவன்
ஆ
வேற
ஓகே,
அவரே சந்தோஷம்.
அப்படி இருக்கு. இது பாருங்க, எங்க எடுத்த போட்டு சொல்லுங்க. அது
எங்க சரி
ஏன் இப்பதான் எடுத்தேன் இந்த போட்டோ.
எப்ப எடுத்தது? நேற்று.
நேற்று எடுத்தேன்.
நேற்று
அவ வேலையை பாருங்க, எவ்வளவு வேகமா நடந்துருங்க சொல்லிட்டு. பாருங்க, இது என்னத்துக்கு உங்களுக்கு தாரம் சொல்லுங்க. ஆபம்
நிறைய பாதுகாப்பாக வச்சிருக்கிறது.
இல்லை, இதுதான்
இந்த மேல பாருங்க, வாசிச்சு பாருங்க, பாடி வாசிங்க.
உங்களோட பர்த்டே கிஃப்ட்.
ஆஹா.
பர்த்டே இல்லை, நல்லா பாருங்க.
உங்களோட 60ஆம் கல்யாணம் எப்போ?
வருதுங்க,
வருது வருது,
எப்போ?
இந்த வரப்போகுது.
வர வருஷம்.
அதுக்கு முன்கூட்டியே உங்களுக்கு கிஃப்ட் அதில் எப்படி நாங்கள் இது பண்ணி உங்களுக்கு தந்திருக்கோம்.
இதில் எனது தம்பி தனேசலானுக்கும் இவருடைய தங்கச்சி சுபாவுக்கும் நான்
ஆ ஆ ஆ
பிள்ளைகளுக்கு ரெண்டு பிள்ளை.
பிள்ளைகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் எங்களை இந்த அரேஞ்ச் பண்ண டூருக்காக.
ஆ ஓகே, சந்தோஷம். இதில் லீக்கில் வாசிப்போமே.
ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கு.
ம், இந்த கிழக்கு பாருங்க ரெண்டு பேர்.
ஏன் அவங்க ரெண்டு நிற்கிறாங்க.
ஓகே, அந்த மேலே பாருங்க. 60 ஆண்டுகளின் இணைவின் பெருமையை கொண்டாடி மாமா மாமி உங்களுக்கான இந்நாள் மருமகன் மருமகள் உங்களை மனமார்ந்த வணக்கத்துடன் வாழ்த்துகின்றோம். 60 ஆண்டுகள் அனுபவம், அன்பும் ஒற்றுமையும் உங்கள் வாழ்க்கை நன்மையெல்லாம் ஊக்குவிக்கிறது. உங்களின் வாழ்வில் இன்பம் என்றும் நிலவட்டும். இந்த இனிய அனுபவத்தை நினைவில் கொண்டு உங்கள் அன்பு மருமகள் தனேசிகா, உங்கள் அன்பு மருமகன் துவாரகன் அவங்களுடைய கிஃப்டை வந்து எங்களுடைய வாய்ஸ் ஆஃப் மனுஷன் டிராவல்ஸ் வழங்குறாங்க. உங்களோட மருமகன்.
யா,
ஓகே ஓகே, நன்றி, thanks.
ஓகே, சொல்லுங்க, அவங்க பார்ப்பாங்களே.
ரொம்ப
ஓகே,
ரொம்ப நன்றி துவாரகன் தனேசியா.
ஆ, கண்ணெல்லாம் கலங்குற மாதிரி இருக்கு.
நல்லா ஹாப்பியாக இருக்குது எனக்கு.
ஓகே ஓகே, இன்றைக்கு வந்து அவங்க வெளிக்கிறாங்களே.
எங்களை நினச்சி இதை செய்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
திங்கக்கிழமை வந்து சந்திப்போம்.
ம்.
ஓகே, திங்கக்கிழமை வந்து கனடாவுக்கு வந்துடுவாங்க. உங்களோட பயணம் நல்லபடியாக அமையணும்னு சொல்லிட்டு பெரிய ஒரு வாழ்த்துக்கள் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். கடவுளை நாங்கள் பிரார்த்தி சொல்கிறோம். என்ன சந்தோஷம். அடுத்த முறை ட்ரிப் வாங்க, வேறு லெவலில் வந்து இன்னும் அரேஞ்ச் பண்ணுவோம்.
யா, இன்னும் போகலாம் போகலாம்.
என்ன ஓகே, இதே மாதிரி நீங்களும் வந்து எங்களோட வந்து ட்ரிப் போகணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு உங்களுக்கு அதையும் தாண்டி ஒரு பாதுகாப்பான ஒரு போக்குவரத்து சேவை உங்களுக்கு வேணும்னு சொன்னாலும், அதே நேரத்தில் உங்களுடைய அன்புக்குரியவர்களுக்கு நீங்கள் சிறந்த பரிசுகள் என்ன சர்ப்ரைஸ் டெலிவரி செய்யணும்னு சொன்னாலும் வந்துட்டு நீங்கள் எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம்.
ம்.
உங்களுக்கு நாங்கள் சிறந்த முறையில் அதனை வந்து செய்து கொள்வோம். நிறைய நிறைய விஷயங்கள் வந்து எங்களுடைய voice of Anushan travel and டூரிசத்தினூடாக வழங்க காத்து கொண்டிருக்கோம். நீங்களும் எங்களோட இணைந்து என்ன பயணிக்கலாம். நாங்கள் உங்களோட பழகிறது, நாங்கள் அனுப்பக்கூடிய டிரைவரும் வந்து உங்களுடைய தம்பி, உங்களோட சகோதரம் என்ன உங்களுடைய பிள்ளைகள் மாதிரி தான் உங்களோட பழகி என்ன உங்களை சிறந்த பாதுகாப்புடன் கொண்டு சேர்ப்பார்கள்னு சொல்லிக்கொண்டு நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சு கொள்ளப்புறோம். உண்மையிலே சனு
இவருக்கு என்ன பேர்? சனுவுக்கு நன்றி எங்களை இவ்வளவு தூரம் இருந்து செய்து வந்ததுக்கு.
அதான் சனு வந்து பெரிய பாதுகாப்பு வழங்கி தரேன்னு.
பாதுகாப்பு வழங்கிட்டேன்.
பாதுகாப்புலாம் நல்லா ஹாப்பியாக எங்களோட கதைச்சி வந்தவரெல்லாம் எனக்கு ஒரு பிள்ளை மாதிரி.
அது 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 அவன் கதைக்கே இல்லையாண்ணா, பாத்தியா வேறு எனக்கு தெரியாது இவங்க
என்னோட கதைச்சி வந்தவர் என்ன, நான் காய்ச்சி காய்ச்சி தான் வந்தேன். எனக்கு தான் சொல்லுவார் என்ன இது செய்தாலும் நான் கேட்கறது பின்னப்பு செய்தேன்னா எல்லாம் மாதிரியா சொல்லுவார்.
ஆ
ஓகே, இப்போ அனுஷனுக்குன்னு சொல்லி அம்மாவுக்கு சொன்னா சரி, அம்மாவுக்கு நன்றி.
அனுஷனுக்கு நன்றி, அம்மாவுக்கு நன்றி,
அங்காலே ஒரு காட்டு உங்களோட ட்ராவல்ஸ் வேலைக்காரர் எல்லாரையும்
எல்லாரும் எல்லாரும் நாங்கள் டீம் தான். அங்கே வரேன் டீம்.
டீம் எல்லாரையும் காட்டுங்க.
எல்லாருக்கும்.
ஓகே, இந்த எங்க மேனேஜர் அவன் தான் இப்போ ஃபுல்லாக ரெண்டு வர்றாங்க இஞ்சில் எல்லா டைமில்.
நேற்று எங்களை வீடியோ எடுத்தது யார், என்ன பேர்?
டிலு டிலு இதுல முழிப்பார் யூடியூப்ல பாருங்க, அந்த பாருங்க அங்கே முழிப்பார்.
டிலுவுக்கு நன்றி. சரி, எல்லாருமே நன்றி தான். இந்த பெயர்கள் தெரியாத நன்றியா.
இதுல முழு பேர் வந்து யூடியூபர் தான்.
இனி கதைச்சு கொள்வேன் எல்லாரோடையும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
Voice of Anushan travels and tourism. எல்லாரும் இந்த ட்ராவல்ஸில் வந்து நீங்கள் உங்களுடைய வெக்கேஷனை கொண்டாடுங்க.
ஓகே, சந்தோஷமா வந்து கொண்டாடுங்க.
சந்தோஷமா வந்தாலும் கொண்டாடுங்க. பட் எல்லாமே செய்து தருவார் அனுஷன் வந்து.
ஓகே, உங்களுக்கு ரூம் வேணும்னாலும் புக் பண்ணி தரலாம், சாப்பாடும் தரலாம். அதே இதில் வந்து உங்களுக்கு வாகனம் மட்டும் வேணுமென்றாலும் நாங்கள் அதுக்குரிய அரேஞ்ச் பண்ணுவோம். டிரைவரோட பாதுகாப்பாக உங்களை வழங்குவோம் அப்படின்னு சொல்லி கொண்டு நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். ஓகே மகளிர் வகையில் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறோம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களரும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் என்னும் உங்கள் அன்பின் வாய்ஸ் ஆஃப் அனுஷான். பாய்.